ஆண்டவனை கண்டதில்லை, என் அப்பாவையும் பார்த்ததில்லை. நீதான் என் தெய்வம் ஒன்று நிச்சயமா நம்பியிருந்தேன். நீ என்ன மறந்து விட்டு நிம்மதியை போறதென்ன? நீ இல்ல உலகத்திலே நிம்மதியும் எனக்கு இல்லை அம்மா. அம்மா தொட்டில் கட்டி தூங்க வைக்க துணை இல்லை என்ன, தோளு மேல போட்டு நீயும் தாலாட்டு பாடு நீயே அம்மா. அம்மா தொட்டில் கட்டி தூங்க வைக்க துணை சேலை இல்லை என்ன, தோளு மேல போட்டு நீயும் தாலாட்டு பாடு நீயே அம்மா. ஓ தாலாட்டு பாட்டை கேட்டு தாய்ப்பாலும் மறந்தேன் அம்மா. அம்மா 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 காசு பணம் இல்லை என்ன கவலை கூட பட்டதில்லை. காட்டு வேலை செஞ்சு நீயும் கேட்டதெல்லாம் வாங்கி தந்த அம்மா.